இந்த செய்தியை உங்கள் மனதிலே பதிய வைப்பதற்காக மக்காவிலே ஆபஹா என்ற ஒரு இடத்திலே நடந்த ஒரு செய்தியை ஒரு ஷேக் அவர்கள் கூறியதை ஆதாரபூர்வமாக உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன் ஆபகா என்ற இடத்திலே ஒரு திருமண சபை நடக்கிறது அன்று இரவு அந்த பெண்ணுக்கு திருமணம் அப்போது அந்த பெண் மகரின் தொழுகையை முடித்துவிட்டு உடலெல்லாம் அலங்காரம் செய்துவிட்டு திருமணத்திற்காக தயாராகுகின்றான் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அவள் தன்னை அலங்கரித்ததற்கு பிறகு மீண்டும் அதானுடைய சத்தம் கேட்கிறது நிஷாவுடைய தொழுகைக்காக தன் தாயிடத்தில் அந்த பெண் செல்லுகிறாள் சென்று கூறினாள் தாயே தொழுகைக்கு அதான் சொல்லப்பட்டு விட்டது கீழே என்னை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நான் தொழுகையை முடித்து வந்து விடுகிறேன் என்று அப்போது அந்த தாய் சொன்னார்கள் மகளே விளையாடுகிறாயா உது செய்ய வேண்டும் நீ உது செய்தால் நீ போட்ட அலங்காரம் எல்லாம் விடும் அழிந்து விடும் அதற்கு பிறகு மீண்டும் எப்படி போடுவது நான் அனுமதிக்க மாட்டேன் என்று அனுமதியை மறுக்கிறார்கள் அந்த தாய் சொல்லுகிறார்கள் தாயே அந்த பிள்ளை சொல்லுகிறார்கள் தாயே நான் அழகில்லாமல் அலங்கோலமாக இருந்தால் இவர்கள் கண்களுக்கு வேண்டுமானால் நான் அலங்கோலமாக தெரியலாம் ஆனால் தொழுகையை நிறைவேற்றி அந்த சபைக்கு வந்தால் அல்லாஹ்வின் கண்களுக்கு முன்னால் அழகாக தெரிவேனே என்று சொல்லுகிறார்கள் அந்த தாயிடத்திலே கடுமையாக போராடுகிறாள் அந்த பெண்மணி அந்த பெண் அந்த பெண்ணை தாய் மறுத்து கொண்டு ஏதோ கொள் என்று விட்டு விட்டு சென்று விடுகிறாள் அந்த பெண்ணோ ஒதுவை செய்து விட்டு இஷாவுடைய தொழுகைக்கு தயாராகி தொழுது கொண்டிருக்கிறார்கள் நீண்ட நேரமாகியும் பிள்ளை வராததை நினைத்து அந்த தாய் அந்த சபைக்கு அந்த அறைக்கு சென்று பார்த்தால் அந்த பிள்ளை சுஜூதிலே மரணமாக இருக்கிறாள் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த செய்தி எப்படி நடந்தது ஏன் அல்லாஹ் அப்புல் ஆலமின் இந்த பெண்ணுக்கு இப்படி மரணத்தை கொடுத்தான் ஒருவேளை அந்த பெண் தொழுவியை நிறைவேற்றாத நிலையிலே அல்லாஹ் மரணத்தை கொடுத்திருந்தால் ஆனால் அல்லாஹ் இப்படி மரணத்தை கொடுத்ததுடைய காரணம் என்ன அல்லாஹுடைய தூதர் முஹம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள் இதை பற்றிதான் ஒரு அடியானுக்கு கொஞ்சம் கேளுங்கள் இந்த ஹதீஸை என்னுடைய உள்ளத்திலே உங்களுடைய உள்ளத்திலே இதை பதிய வையுங்கள் ஒரு அடியானுக்கு யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ ஒரு அடியானுக்கு அல்லாஹ் நலவை நாடிவிட்டால் அவனை செய்ய செயல்களை செய்ய செயல்களை செய்யப்படக்கூடியவனாக அல்லாஹ் மாற்றுவான் அவனை நல்ல காரியங்களை செய்வதற்காக அவனை தயாராக்குவான் எப்படி சஹாவாக்கள் கேட்டார்கள் எப்படி அல்லாவுடைய தூதரை செயல்களை செய்பவனாக மாற்றுவான் الله يتوذر محمد رسول الله صلى الله عليه وسلم شنار يوفقه لعمل صالح قبل الموت يوفقه عمل صال لعمل صالح قبل الموت الله رب العالمين أمن كارول سيبان الله رب العالمين أمن كارول يرحمه توان مرن ترك منا ده نل سيل يسيب حديث غللي مرن நல்ல செயலை செய்ய வைத்து அதே நிலையிலேயே அவனுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக பாருங்கள் நாடி நாடுகின்ற கூட்டத்தில் என் பெயரை அல்லாஹ் பதிந்திருப்பானா நானும் அப்படிப்பட்ட நிலையில்தான் மரணிப்பேனா என்று பார்க்கலாம் நீங்கள் பலர் சுஜூதிலே மரணமாக இருப்பார்கள் பலர் தொழுகையின் நிலையிலே மரணமாக இருப்பார்கள் இப்படியெல்லாம் நீங்கள் கேள்விப்படலாம் நல்ல மரணங்களை இவர்களை எல்லாம் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கின்றார் இவர்கள் பாவம் செய் பாவம் செய்யக்கூடிய நிலையிலே இவர்களுடைய உயிரை கைப்பற்றுவதை அல்லாஹ் விரும்பவில்லை இவர்கள் பாவத்தை குற்றத்தை அல்லாவிற்கு மாறு செய்யக்கூடிய காரியங்களை செய்து கொண்டிருக்கும் நிலையிலே இவர்களுடைய உயிரை கைப்பற்றுவதை அல்லாஹ் விரும்பவில்லை யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அவர்களை நல்ல செயல்கள் செய்யக்கூடிய நிலையிலேயே அல்லாஹ் அவர்களுக்கு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ்